தேனி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் விடுப்பு எடுத்து பணிக்கு திரும்பிய ஒப்பந்த பணியாளர்களை மீண்டும் பணிக்கு செல்ல அனுமதிக்கவில்லை என்ற புகார் எழுந்துள்ளது. இதையடுத்து மீண்டும் பணியில் சேர்க்க கோரி ஒப்பந்த பணியாளர்கள் தனியார் ஏஜென்சி அதிகாரிகளுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். போலீசார் சமரச பேச்சுவார்த்தையில் ஈடுபட்ட நிலையில் பணியாளர்கள் மீண்டும் பணிக்கு திரும்பினர்.
சாப்பிட முடியாது, அப்படியே ரத்தம் ஒழுகும் இந்த கையில. அப்படியெல்லாம் நாங்க வேலை பார்த்தோம். ரெண்டு வாரம் மூணு வாரம் சேர்ந்து கூட நாங்க ஒரு ஆள் பார்த்தோம். இப்ப புது ஆளு தேவை, எங்களுக்கு தேவையில்லையா? எதுக்கு எடுக்க மாட்டேன்றீங்க? புது ஆளு போன மேனேஜர் அப்படி சொல்றாரு, இந்த மேனேஜர் அப்படி சொல்றாரு. எதனால அப்படி சொல்றாரு? அப்ப இந்த மேனேஜர் யாரோ சூப்பர்வைசர் சொல்லி கொடுக்குறாங்க, அதனால இந்த மேனேஜர்.
சுபமுகூர்த்த நாளையொட்டி தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டியில் ஒரு கட்டு வாழை இலை ரூபாய் நான்காயிரத்திற்கு ஏலம் விடப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த ஒரு வாரமாக நூற்றி எண்பது மடிகள் கொண்ட வாழை இலை கட்டு ரூபாய் இரண்டாயிரம் வரை, இருநூறு மடிகள் கொண்ட பெரிய கட்டு ரூபாய் இரண்டாயிரத்து ஐநூறு வரை விற்பனையாகி வந்தது. ஆனால் முகூர்த்த தினம் என்பதால் ஒரு கட்டு இலை ரூபாய் நான்காயிரத்திற்கு ஏலம் போனதாக வியாபாரிகள் தெரிவித்துள்ளனர். வாழை இலை வரத்து குறைவதே இந்த விலை ஏற்றத்திற்கு காரணம் எனவும் இது இன்னும் சில நாட்களுக்கு நீடிக்கலாம் எனவும் அவர்கள் கூறுகின்றனர். விலை கிடுகிடுவென உயர்ந்ததால் வாழை விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். அதே நேரத்தில் இந்த விலை உயர்வு பொதுமக்களுக்கு கடுமையான சுமையாக அமைந்துள்ளது.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.